Anna IAS academy, சாதனையாளர்களின் சங்கமம்.
So அடுத்த கொஸ்டின் பாருங்க. A trader buys an article for rupees 1200 and marked 30% above the cost price. Then he sell it with a discount of 20%. Find the selling price and profit percent அப்படின்னு கேக்குறாங்க. ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஒரு வியாபாரி ஒரு பொருளை 1200க்கு வாங்கினார். பின்பு அதன் அடக்க விலைக்கு மேல் 30% உயர்த்தி குறித்த விலையாக்கினார். பாருங்க, அவர் வாங்கந்து 1200 ரூபாய்க்கா, இதுல 30% உயர்த்தி, சோ 30% அதிகமாக்குறாருன்னா 1200க்கு 30% என்னன்னு ஃபர்ஸ்ட் பாருங்க, 360 ரூபாய். சரியா? 12ஐயும் 30ஐயும் பெருக்குனா 360 ரூபாய். சோ 360 ரூபாய் உயர்த்தி அப்படின்னா என்ன அர்த்தம்? 1200 கூட இந்த 360 சேர்த்தா 1560ன்னு வருமா? 1560ன்னு வருமா? சோ இதுதான் மார்க்டு பிரைஸ் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. சரியா? இதுதான் குறித்த விலை. அதுதான் அவங்க சொல்றாங்க. 1200 ரூபாய் ஒரு செலவு பண்ணது, இதுல 30% ஏத்தி, அதாவது 360 ரூபாய் ஏத்தி மார்க்கெட் பிரைஸ் பிக்ஸ் பண்றாரு 1560ன்னு. சோ இதுல என்ன சொல்றாங்கன்னா, இதற்கு தள்ளுபடி 20% கொடுத்து விற்கிறார் எனில் விற்பனை விலை மற்றும் லாப சதவீதம் காண்க அப்படின்னு கேக்குறாங்க. ஃபர்ஸ்ட் விற்பனை விலை வேணும், இல்ல லாப சதவீதம் வேணும். யாராவது ஒன்ன கண்டுபிடிச்சாதான் இன்னொருத்தர சொல்ல முடியும். நான் என்ன செய்யறேன்னா, நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியும். என்னன்னு? CP equal to 100 minus discount percentage by 100 plus profit percentage into MP. சரியா? இல்ல CP 1200, 100 minus discount 20%, 100 plus லாபம் எவ்வளோன்னு தெரியாது, அதுதான் கண்டுபிடிக்க போறோம். சரியா? MP 1560. எது எது கேன்சல் ஆகும்? இல்ல அதுக்கு முன்ன நீங்க என்ன செய்யுங்க பாருங்க, இந்த 1200 இதை கழிச்சீங்கன்னா 80 by 100 plus P percentage into 1560. இந்த சைடு ரெண்டு ஜீரோக்கு இந்த சைடு ரெண்டு ஜீரோ கேன்சல். 12ஆ வாய்ப்பால இது ஓர் 12 12, 13 முறை 156. சரியா? இப்ப என்ன செய்யறேன்னா, இது வகுத்தல்ல இருக்குது, ஈக்குவல் டு இந்த சைடு வந்தா பெருக்கல் ஆகுமாங்க. சோ 100 பிளஸ் லாப சதவீதம் ஈக்குவல் டு 13 8 104.
13 8 104. அப்ப பி பர்சன்டேஜ் ஈக்குவல் டு 104 மைனஸ் 100. அந்த பிளஸ் 100 ஈக்குவல் டு அந்த சைடு போகும்போது மைனஸ் 100 ஆகும். சோ 104ல 100 கழிச்சா 4% அப்படின்றது ஆன்சர். ஓகேவா? இந்த 4%ன்றது ப்ராஃபிட் பர்சன்டேஜ். தெளிவா புரிஞ்சுங்க. 4% என்னென்ன ஆப்ஷன் இருக்கு? இது இல்ல அப்போ, ஏன்னா இங்க 6% கொடுத்துருக்காங்க. இதுவும் இல்ல, ஏன்னா இங்க 6% கொடுத்துருக்காங்க. சோ இந்த ரெண்டுத்துல ஏதோ ஒண்ணு ஆன்சர். சரியா? அதுக்கு இன்னொன்னையும் நம்ம கண்டுபிடிக்கணும், வேற வழி இல்ல. லாப சதவீதம் கண்டுபிடிச்சாச்சு, விற்பனை விலை என்னன்னு கண்டுபிடிக்க சொல்றாங்க. சரியா? விற்பனை விலை வேணும்னா என்ன ஃபார்முலா பாருங்க. 1200 அப்படின்றது சிபியாங்க, அது 100%. எப்பவுமே நான் செலவு பண்ணது 1200 ரூபாய், அப்ப அது 100%. சரியா? கொஸ்டின்ல எனக்கு லாபம் 4% அப்படின்னா எவ்வளவு ரூபாய்க்கு நான் அதை வித்திருப்பேன்னு கேக்குறாங்க. நான் 4% ஏத்தி போட்டா 104% ஆங்க. ஏன் 4% அதிகமா போடுறேன்? ஏன்னா லாபம் 4% வந்திருக்கு. அப்ப 4% சேர்த்தா இங்க எவ்வளவு காசு வரும், அதுதான் விற்பனை விலை. சரியா? இப்ப கிராஸ் மல்டிப்ளை பண்ணா இன்ட்டு 104 பை 100, ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அடிச்சிட்டேன். இதை மல்டிப்ளை பண்ணுங்க. 12 நாள் 48, ஓர் 12 12, 1248ன்னு வருது. அதாவது ஆப்ஷன் சி ஆன்சருங்க. ஆப்ஷன் சி தான் 1248 வருது, லாப சதவீதம் 4%-ம் வருது. சரியா? சோ ஆப்ஷன் சி ஆன்சரா இருக்கும். நெக்ஸ்ட் ஒன், இது ஈஸியான கொஸ்டினுங்க. முகமது அப்படின்ற ஒருத்தர் 300 ரூபாய் அடக்க விலை கொண்ட சட்டையை 20% நஷ்டத்துக்கு சலீம்க்கு விற்கிறாரு. சோ 300 ரூபாய்க்கு 20% எவ்வளோன்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. எவ்வளவு வருங்க? ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆனா 60 ரூபாய் குறைச்சி யாருக்கு விற்கிறாரு? சலீம்க்கு விற்கிறாரா? சோ சலீம் வந்து அந்த சட்டையை எவ்வளவு ரூபாய்க்கு வாங்கியிருப்பாருன்னா 240 ரூபாய்க்கு வாங்கியிருப்பாரு. கரெக்டா? 300 ரூபாய் சட்டைய 20% குறைச்சி சலீமுக்கு விற்கிறாருன்னா 60 ரூபாய் குறைச்சி விற்கிறாருன்னு அர்த்தம். அப்ப 240 ரூபாய்க்கு சலீம் வாங்கியிருப்பாரு. சலீம் சும்மா இல்லாம அந்த சட்டைய அவர் 240 ரூபாய்க்கு வாங்கின சட்டைய 10% லாபத்துக்கு விற்கிறாரு. அப்ப ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அடிச்சா 24 ரூபாய் லாபம் பார்த்து விற்கிறாரு. அப்படின்னா என்னங்க அர்த்தம்? 240 ரூபாய் அவர் செலவு பண்ணி வாங்குனது, இது இல்லாம 24 ரூபாய் எக்ஸ்ட்ராவா விற்கிறாருன்னா எவ்வளவு ரூபாய்க்கு வித்திருப்பாரு? 264 ரூபாய்க்கு வித்திருப்பாரு. கரெக்டா? சோ ஆப்ஷன் ஏ 264 அப்படின்றது ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன், நல்ல கொஸ்டின். என்ன சொல்றாங்க?
கொஸ்டினுக்கே போர்டு பத்தலையா? சோ பாருங்க, An electrician buys a used TV for rupees 12,000 and a used fridge for 11,000 after spending rupees 1000 on repairing the TV and 1500 on painting the fridge. Super. So question படிச்சா அதுக்கே 5 மினிட்ஸ் போகும் போல. நம்ம பாருங்க, சம் பார்ப்போம். என்ன சொல்றாங்க? ஒரு எலக்ட்ரீஷியன் பயன்படுத்தப்பட்ட தொலைக்காட்சி பெட்டி ஒன்றையும் குளிர்சாதன பெட்டி ஒன்றையும் முறையே 12,000 11,000க்கு வாங்குறாரு. சோ பாருங்க, காஸ்ட் பிரைஸ் ஃப்ரிட்ஜ் ஒன்னு, இன்னொன்னு டிவி ஒன்னா. எவ்வளவு ரூபாய்க்கு வாங்குறாரு? டிவிய, சாரி, குளிர்சாதன பெட்டியா, தொலைக்காட்சி பெட்டி ஒன்னு, ஃப்ரிட்ஜ் ஒன்னு. ஓகே, டிவியை வந்து எவ்வளவு ரூபாய்க்கு வாங்குறாருன்னா 12,000 ரூபாய்க்கும், ஃப்ரிட்ஜை வந்து 11,000 ரூபாய்க்கும் வாங்குறாரு. ஸோ டிவி 12,000, ஃப்ரிட்ஜி 11,000. இது அவர் வாங்குனது கரெக்டா? நெக்ஸ்ட் என்ன சொல்றாங்க? தொலைக்காட்சி பெட்டியை சரி செய்ய 1000மும் குளிர்சாதன பெட்டியை வண்ணம் செய்ய 1500ம் செலவு செய்யறாரு. அப்ப பாருங்க, டிவிக்கு ஒரு 1000 ரூபாய் செலவு செய்யறாரு சரி செய்ய. அப்ப 13,000 ரூபாய் காஸ்ட் பிரைஸா? டிவிக்கான காஸ்ட் பிரைஸ் 13,000 ரூபாய், சரியா? இங்க ஃப்ரிட்ஜுக்கு பெயிண்ட் அடிக்க ஒரு 1500 ரூபாய் செலவு பண்றாரு. அப்போ 12,500 ரூபான்றது காஸ்ட் பிரைஸ். அப்போ வாங்கிய விலைன்றது இங்க 12,000ல 13,000, ஃப்ரிட்ஜ் 11,000ல 12,500. ஏன்னா எக்ஸ்ட்ரா சார்ஜையும் சேர்த்தாதான் அது அடக்க விலை, கரெக்டா? சோ இங்க எக்ஸ்ட்ரா சார்ஜையும் சேர்த்துக்கிறேன். இப்ப என்ன சொல்றாங்க? செலவு செய்த பின் தொலைக்காட்சி பெட்டியை 15,000க்கும் குளிர்சாதன பெட்டியை 5,500க்கும் விற்கிறாரா? சூப்பர். இத விற்கணும் அப்படின்னா நான் 5,000 ரூபாய்க்கு விற்கணுமா? சரியா? இத விற்கணும் அப்படின்னா நான் 15,500க்கு விற்கணுமா? தெளிவா புரிஞ்சுங்க. விற்கிறதுக்கு இது 5,000 ரூபான்னு பிக்ஸ் பண்றாரு, இங்க 5,500ன்னு பிக்ஸ் பண்றாரு. அப்ப இங்க எவ்வளவு லாபம் பாக்குறாரு? 13,000 ரூபாய் செலவு பண்ண டிவிக்கு 5,000 ரூபாய் விற்கணும்னா 2,000 ரூபாய் லாபம் பாக்குறாரு, கரெக்டா? இங்க எவ்வளவு லாபம் பார்க்கணும்னு நினைக்கிறாருன்னா 5,500 ரூபாய் வருது, ஆனா 12,500 தான் செலவு பண்ணிருக்காருன்னா 3,000 ரூபாய் லாபம் பார்க்க விற்கிறாரு, கரெக்டா? ஆனா இதுல இன்னொரு ட்விஸ்ட் ஒண்ணு சொல்லிருப்பாங்களே, பாருங்களேன், இவை ஒவ்வொன்றுக்கும் ரூபாய் 1000 தள்ளுபடி செய்தார் எனில் அவருடைய லாப அல்லது நஷ்டம் காண்க. கண்டிப்பா லாபம் தான், அது பிரச்சனையே இல்லை. எனக்கு இந்த டிவியை விற்கிறதுனால 2000 ரூபாய் லாபமா? நீ 2000 ரூபாய் தர வேணாப்பா, சரியா? 1000 ரூபாய் குறைச்சிக்க, எனக்கு டிவிக்கு 1000 ரூபாய் கொடு போதும் அப்படின்றாரு. அதே போல ஃப்ரிட்ஜுக்கு அவருக்கு 3000 ரூபாய் லாபம் வருதா? கரெக்டா? எனக்கு நீ 3000 ரூபாய் தர வேணாம், 1000 ரூபாய் டிஸ்கவுண்ட் எடுத்துக்க, சரியா? டிஸ்கவுண்ட் எடுத்துட்டு 2000 ரூபாய் கொடு போதும். ஏன்னா கொஸ்டின்ல அந்த வார்த்தை கொடுத்துருக்காங்க, என்னன்னு ஒவ்வொன்றுக்கும் 1000 ரூபாய் தள்ளுபடி பண்றாரு. இங்கிலீஷ்லயும் அந்த வார்த்தை இருக்கா? If he gives 1000 discount on each, சரியா? ஈச்சுக்குமே சொல்லிருக்காங்க. அப்போ இந்த இடத்துல என்னடா இது பாருங்க, இந்த இடத்துல இங்க எனக்கு 1000 ரூபாய் நீ கொடுத்தா போதும் தாரு, இங்க 2000 ரூபாய் லாபம் வருது. அப்போ டோட்டலா அவருக்கு எவ்வளவு லாபம்? 3000 ரூபாய் லாபம், ரைட்டா? சோ ரெண்டுத்துலயும் அந்த 1000 ரூபாய் கழிக்கணும், ஏன்னா தள்ளுபடி ரெண்டுத்துக்குமே 1000 ரூபாய் தந்திருக்காரு அவரு, சரியா? அப்போ 3000 ரூபாய் லாபம் அப்படின்றது ஆன்சர். கொஸ்டின்ல 3000 ரூபாய் நஷ்டமும் கொடுத்துருக்காங்க, அது எப்படிங்க நஷ்டமாகும்? லாபம் தான். ஆப்ஷன் சி 3000 ப்ராஃபிட் அப்படின்றது, சரியா? நெக்ஸ்ட் பாருங்க, A retailer marks his goods 50% above cost price and allows 40% discount, then the gain or loss percentage அப்படின்றாங்க. ஒரு பொருள் அதன் உற்பத்தி விலையிலிருந்து 50% அதிகமாக விற்பனை விலையாக குறிக்கப்படுகின்றது. மேலும் அதில் 40% தள்ளுபடி அறிவித்தால் அவருக்கு கிடைக்கும் லாப அல்லது நஷ்ட சதவீதத்தை காண்க அப்படின்றாங்க. இந்த மாதிரி கொஸ்டின் கொடுத்தாலே நான் இதுதான் ஃபார்முலான்னு சொன்னேன், கரெக்டா? இந்த ஃபார்முலால ஃபர்ஸ்ட் 50% அதிகமாகுதுன்றாங்க. சோ எக்ஸ் வந்து பிளஸ் 50, ஆனா தள்ளுபடி 40% தரேன் அப்படின்னு சொல்றாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், டிஸ்கவுண்ட்னு பேசினாலே அது மைனஸ், சரியா? அப்ப y minus, so x plus 50 y minus, so minus 40 by 100. ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சலா? 50ல 40 போனா 10 பா, பிளஸ் இன்டு மைனஸ் மைனஸ், ஐநாள் 20, கரெக்டா? சோ 10ல 20 கழிச்சா மைனஸ் 10ன்னு வரும். இந்த மைனஸ் 10ன்றது என்ன தெரியுமா? 10% லாஸ் அப்படின்றத குறிக்குது, சரியா? 10% நஷ்டம் அப்படின்றத குறிக்குது, ஓகேவா? சோ நெக்ஸ்ட் ஒன் ஓகே, இந்த கொஸ்டினும் ஆக்சுவலா வந்து அந்த arithmetic reasoning group 2A mains எழுதுறாங்கல்ல, அந்த பேட்டர்ன்ல வர வாய்ப்பு இருக்கு. சரியா? சோ என்ன சொல்றாங்க? A man earns rupees 20 on the first day and spends rupees 15 on the next day. He again earns rupees 20 on the third day and spend rupees 15 on the fourth day. If he continues to give like this, how soon will he have rupees 60 in hand? Super பா, நல்ல கொஸ்டின். என்ன சொல்றாங்கன்னா, யாரோ ஒருத்தர் ஃபர்ஸ்ட் நாள் 20 ரூபாய் சம்பாதிக்கிறார். ஓகேவா? ஃபர்ஸ்ட் நாள் 20 ரூபாய் சம்பாதிக்கிறார், ரெண்டாவது நாள் அல்ல 5 ரூபாய் செலவு பண்ணிடுறாராம். மறுபடியும் மூணாவது நாள் 20 ரூபாய் சம்பாதிக்கிறார், நாலாவது நாள் அல்ல 5 ரூபாய் செலவு பண்ணிடுறாராம். இந்த மாதிரியே பண்ணிட்டே வந்தா எந்த நாள் அன்னைக்கு அவர் கையில 60 ரூபாய் இருக்கும்? சரியா? இதுதான் கொஸ்டின். எந்த நாள் அவர் கையில 60 ரூபாய் இருக்கும்? சோ பாருங்க, முதல் நாளில் 20 சம்பாதித்து அடுத்த நாள் 5 செலவு செய்தார். மீண்டும் மூன்றாவது நாள் 20 சம்பாதித்து நான்காம் நாள் ரூபாய் 5 செலவிடுகிறார். இவ்வாறே அவர் சேமிப்பை தொடர்கிறார் எனில் 60 எவ்வளவு சீக்கிரம் அவரது கையில் இருக்கும்? இப்ப என்ன செய்யலாம்? ஃபர்ஸ்ட் நாள் 20 ரூபாய் சம்பாதிக்கிறாரா, ரெண்டாவது நாள் அல்ல 5 ரூபாய் செலவு பண்றாரு, மூணாவது நாள் 20 ரூபாய் சம்பாதிக்கிறாரு, நாலாவது நாள் 5 ரூபாய் செலவு பண்றாரு. சோ இந்த மாதிரி எழுதிட்டே வரேன்னு வைங்களேன், ஒரு ஒரு 2 நாளைக்கும் எனக்கு 5 ரூபாய் இருக்குமாமா? ஒரு ஒரு 2 நாளைக்கும் எனக்கு 5 ரூபாய் இருக்குமா? சோ அப்ப யோசிச்சு பாரு, இந்த மாதிரி எழுதிட்டு வரேன்னா, இப்படி எழுதிட்டே வரேன்னு வைங்களேன், இங்க ஒரு 5, இங்க ஒரு 5, இங்க ஒரு 5, இந்த மாதிரி எழுதிட்டே வரேன். சோ அப்போ இது எத்தனை நாளுங்க கணக்கு? ஆக்சுவலா 1 2 3 4 5 6 7 8 9 10. 10 நாள்ல எனக்கு எவ்வளவு என் கையில இருக்குன்னா 25 ரூபாய் இருக்கு. கரெக்டா? 10 நாள்ல 25. சோ பாருங்களேன், இதே போல 11வது நாள் 20 ரூபாய் சம்பாரிச்சு 5வது நாள் 5 ரூபாய் செலவு பண்ணிருப்பாரு. சோ 13வது நாள் 20 ரூபாய் சம்பாரிச்சு 14வது நாள் 5 ரூபாய் செலவு பண்ணிருப்பாரு. 15வது நாள் 20 ரூபாய் சம்பாரிச்சு 16வது நாள் 5 ரூபாய் செலவு பண்ணிருப்பாரு. இப்போ இங்கேயும் பாருங்க, எனக்கு 5 ரூபாய் வருமா? இங்க ஒரு 5 ரூபாய் மீறும், இங்க ஒரு 5 ரூபாய் மீறும். கரெக்டா? சோ இதுதான் நான் சொன்னேன், ஒவ்வொரு 2 நாளைக்கும் எனக்கு 5 ரூபாய் மீறுது. ஃபர்ஸ்ட் நாள் 20 ரூபாய் சம்பாரிச்சா ரெண்டாவது நாள் 5 ரூபாய் செலவு பண்றாரு, இப்ப 5 ரூபாய் மீறும். 2 நாளைக்கு 5 ரூபாய் மீறுதுன்னா இது மொத்தம் எத்தனை நாள்? 16 நாள் வருதாங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10, இது ஒரு 6, 16 நாள். இந்த 16 நாள்ல என் கையில மொத்தம் எத்தனை 5 ரூபாய் இருக்குன்னு பாருங்க. 1 2 3 4 5 6 7 8, 8 5 ரூபாய் இருக்கு. 8 5 என்னங்க 40?
அப்ப 16 நாள்ல என் கையில 40 ரூபாய் இருக்கு. சரியா? இதை நம்மாலுங்க என்ன செய்வாங்கன்னா, இந்த 60 ரூபாய் வர வரைக்கும் சம் போடுவாங்க. சரியா? இங்க 40 ரூபாய் தான் வர வச்சிருக்கேன். இப்ப 60 ரூபாய் வரணும்னா என்ன செய்யணும்? மறுபடியும் இன்னும் ஒரு எத்தனை முறை வரணும்? 4-5 வரணும். கரெக்டா? அந்த 4-5 வரணும்னா மறுபடியும் ஒரு 8 நாள் எழுதணும். அது வரைக்கும் சம் போடுவாங்க. ஆனா கொஸ்டின்ல அது கேட்கல. தெளிவா புரிஞ்சுங்க. 16வது நாள் என் கையில 40 ரூபாய் இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்க? 60 எவ்வளவு சீக்கிரம் அவரது கையில் இருக்கும். அவர் கையில 60 ரூபாய் வந்தா போதும். அது அவரு செலவு பண்ணாரு செலவு பண்ணல அப்படின்லாம் கேட்கல. அவர் கையில எப்ப 60 ரூபாய் வரும், இதானே கேள்வி. 16வது நாள் அவர் கையில 40 ரூபாய் இருக்கு. 17வது நாள் மறுபடியும் அந்த மனுஷன் போய் 20 ரூபாய் சம்பாதிப்பாரு. அப்படி சம்பாதிச்சா அவர் கையில 60 ரூபாய் வந்துரும். அப்ப 17வது நாள் அவர் கையில 60 ரூபாய் இருக்கும். கரெக்டா? சோ கொஸ்டின் அதான் கேக்குறாங்க. 17வது நாள்ல அவர் கையில 60 ரூபாய் இருக்கும். இங்கிலீஷ்லயும் பாருங்க, how soon will he have rupees 60 in hand. சரியா? சோ அது பாத்துங்க. Next one, Nathan paid rupees 800 and brought 10 bottles of honey from a village vendor. He sold them in a city for rupees 100 per bottle. Find his profit or loss அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ஈஸியான கொஸ்டினுங்க. நாதன் ரூபாய் 800 கொடுத்து 10 பாட்டில் தேனை ஒரு கிராம வியாபாரியிடம் வாங்குகிறார். சோ 10 பாட்டில் தேனு ரூபாய் 800 கொடுத்து 10 பாட்டில் தேனை வாங்குறாரு. சரியா? இதுல அவர் அவற்றை ஒரு நகரத்தில் ஒரு பாட்டிலை ரூபாய் 100க்கு விற்றார். 100 ரூபான்னு விற்கிறாருங்க. நல்லா புரிஞ்சுங்க. 10 பாட்டில் 800 ரூபான்னு வந்து வாங்குறாரு. ஆனா ஒரு பாட்டில எவ்வளவுன்னு விற்கிறாரு? 100 ரூபாய் விற்கிறாரு. ஒரு பாட்டில் 100 ரூபாய் அப்படின்னு வித்தா 10 பாட்டில் எவ்வளவுங்க? 1000 ரூபான்னு வித்திருப்பாரா? கரெக்டா? ஒரு பாட்டில் 100 ரூபானா 10 பாட்டில் 1000 ரூபான்னு வித்திருப்பாரு. ஈஸியான கொஸ்டினுங்க. 10 பாட்டில் 800 ரூபான்னு வாங்குறாரு, 10 பாட்டில் 1000 ரூபான்னு விற்கிறாரு. அப்போ 200 ரூபாய் லாபமாங்க. கொஸ்டின் அதானங்க கேக்குறாங்க. லாபமா நஷ்டமான்னு பாரு. அப்படி லாபம்னா எவ்வளவு லாபம், நஷ்டம்னா எவ்வளவு நஷ்டம்னு கேக்குறாங்க. 200 ரூபாய் லாபம். ஓகேவா? ப்ராஃபிட் வந்து 200 ருபீஸ். இங்கிலீஷ்லயும் கரெக்டா இருக்கா கொஸ்டின்? சரி, ஓகே. நெக்ஸ்ட் ஒன் பா, இது உனக்கான கொஸ்டின் பா. வாட்டை வச்சு ஏற்கனவே ஒரு சம் நம்ம போட்டிருக்கோம். சோ அதே மாடல்ல இதை ட்ரை பண்ணுங்க. ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. சரியா? அப்பப்போ நீங்களும் ட்ரை பண்ணுங்க, அப்போதான் இது கொஞ்சம் பிராக்டிஸ் ஆகும். சரியா? சோ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தாலாம் வராதுங்க, நிறைய எழுதி பார்க்கணும். சரியா? பிராக்டிஸ் பண்ணாம வராது. சோ அதனால அப்பப்போ என்ன செஞ்சுட்டே இருங்க, இப்போ வீடியோ பாக்குறீங்கன்னா அது வீடியோவா மட்டும் போயிடக்கூடாது. சரியா? நோட்ல எழுதுங்க, பிராக்டிஸ் பண்ணுங்க, அதே மாடல் கொஸ்டின் கிடைக்குதான்னு பாருங்க. சரியா? முடிஞ்ச அளவுக்கு புக்ல இருக்கிற எல்லா கொஸ்டின்ஸும் பிராக்டிஸ் பண்ணுங்க. ஒரு டாபிக் நடத்துறோமா, அந்த ஒரு டாபிக் நடத்தும் போதே அதுக்கு எங்கெங்கெல்லாம் சோர்ஸ் கிடைக்குதோ அந்த சோர்ஸ்லாம் எடுத்து பழகுங்க. சரியா? அதெல்லாம் பிராக்டிஸ் பண்ண பண்ண பண்ணதான் மேக்ஸ் ஈஸி ஆகும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் தெளிவா சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, ஷார்ட்கட் அப்படின்ற ஒண்ணு இல்லைங்க. சரியா? ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, ஷார்ட்கட் அப்படின்ற ஒண்ணு இல்ல. ஒரு சம்ம ஒரு முறை பார்த்தா நீங்க ஒரு சம் போட 5 நிமிஷம் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா, அந்த சம்ம 10 முறை பார்க்கும்போது, 10 முறை எழுதி பார்க்கும்போது, பார்த்தா இல்ல எழுதி பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஸ்பீடு வரும் பாத்தீங்களா? அப்ப அந்த 5 நிமிஷம் எடுத்துக்க மாட்டீங்க, 3 நிமிஷம் போதும்னு தோணும். அதே சம்ம 100 முறை எழுதி பாக்குறீங்க அப்படின்னும் போது ஒரு நிமிஷமே தேவைப்படாது. சோ நீங்க எத்தனை முறை அதை எழுதி பாக்குறீங்க, எத்தனை முறை அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்றீங்க, பிராக்டிஸ் பண்றீங்களோ, அது அந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்பீடா அந்த வேலையை முடிச்சு கொடுக்கும், சீக்கிரமா ஆன்சர் வரும். இதுவும் இன்டைரக்ட் ப்ரொபோர்ஷன் தான். சரியா? இன்டைரக்ட் வேரியேஷன் தான், எதிர்மாறல் தான். நீங்க எந்த அளவுக்கு அதுக்காக பயிற்சி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு ஸ்பீடா அந்த ஒர்க் நடக்கும். சரியா? எந்த அளவுக்கு ஒரு கொஷினுக்கு இம்பார்ட்டன்ட் தரீங்களோ அந்த அளவுக்கு ரிசல்ட் வாங்குவீங்க. இது நேர்மாறல், டைரக்ட் வேரியேஷன். ஓகேவா? எந்த அளவுக்கு நீங்க நிறைய பிராக்டிஸ் பண்றீங்களோ அந்த அளவுக்கு ஸ்பீடா அந்த சம் போடுவீங்க. இது எதிர்மாறல், இன்டைரக்ட் வேரியேஷன். பாருங்க, டைம் அண்ட் ஒர்க், இது பின்னாடி பேசுவோம். சரியா? சோ இதுலயும் மேக்ஸ் இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு நிறைய பிராக்டிஸ் பண்ணுங்க. ஸோ டைம் கம்மியாகும். டைம் கம்மியாகிறத விட பெரிய ஷார்ட்கட் வேற எதுவுமே இல்லை. சரியா? என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து எனக்கு பிடிச்ச ஒரு வாசகம் இருக்கு. சரியா? அது என்னன்னா, mistake is the first step of success அப்படின்னுவாங்க. எனக்கு அதுல நம்பிக்கை இல்லை. ஏன்னா correction of mistake is the first step of success. ஒருத்தன் தோக்கறனால மட்டும் ஜெயிச்சிட முடியாது. நம்ம தோல்விக்கான காரணம் எப்ப நம்ம உணர்றோமோ அப்பதான் வெற்றிக்கான பாதையில போறோம் அப்படின்னு அர்த்தம். சரியா? அதனால முடிஞ்ச அளவுக்கு ஏற்கனவே பண்ண மிஸ்டேக்கை பண்ணாம திருத்திக்கிட்டு ட்ரை பண்ணீங்கனாலே போதும், வெற்றிக்கான பாதை நம்மள தேடி வரும். சரியா? சோ பேச வேணாம், சம பார்ப்போம். பாருங்க, Sara baked cakes for the school festival. The cost of one cake was ₹55. She sold 25 cakes and made by profit of ₹11 on each cake. Find the selling price of the cake அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஒரு பள்ளியின் விழாவிற்காக சாரா அப்படின்ற ஒருத்தர் கேக் செய்யறாங்க. அப்படி கேக் செய்யும் போது அதன் அடக்க விலை 55 ரூபான்னு பிக்ஸ் பண்றாங்க. சோ ஒரு கேக்கு 55 ரூபாய்க்கு செலவாகுது.
அதுதான் இங்க வாங்கிய விலைன்னு கொடுத்துருக்காங்க. அடக்க விலைன்றது வாங்கிய விலை தானே, கரெக்டா? ஒரு கேக்குக்கு 55 ரூபாய் செலவாகுதுன்னு வைங்க. இதுல அவங்க என்ன தெரியுமா பண்றாங்க, லாபம் என்ன பார்க்கணும் இல்லைங்க, சரியா? அவங்க செஞ்சதுக்கு எதனா அவங்களுக்கு லாபம் வரணும்ல, அதுக்காக அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அவள் ஒவ்வொரு கேக்கையும் ரூபாய் 11 லாபத்திற்கு விற்கிறாள். தெளிவா புரிஞ்சுங்க. ஒரு கேக் 55ன்னு சொல்லிட்டு அவங்க செலவு பண்றாங்க, வாங்குறாங்க. ஆனா விற்கும் போது இது கூட 11 ரூபாய் லாபத்துக்கு விற்கிறாருன்னா 66 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஒரு கேக்க 66 ரூபான்னு வித்தாதான் 55 ரூபாய் செலவு போக 11 ரூபாய் லாபம் கிடைக்கும். சோ ஒரு கேக்குக்கு அவங்க வித்த செல்லிங் பிரைஸ் வந்து 66ன்னா அவங்க 25 கேக் விற்கிறாங்கப்பா. இதுக்கு எவ்வளவு அமௌண்ட் இருக்கும்? சரியா? ஒரு கேக்குக்கு 66 ரூபானா 25 கேக்கு என்ன? ஏன்னா குஷன் தானே கச்சா கேட்டாங்க, கரெக்ட் தானே? 25 கேக்குகளை விற்றிருந்தால் விற்பனை விலை என்ன அப்படின்னு கேக்குறாங்க. சரியா? சோ இதை மல்டிப்ளை பண்ணும். 66 இன்ட்டு 25 அப்படின்னும் போது ஐஆர் 30 மீதி 3, ஐஆர் 30 3 33. சோ ரெண்டா வாய்ப்பால ரெண்டார் 12 மீதி 1, ரெண்டார் 12 1 13. சோ 0 5 6 1 1650 ரூபாய்க்கு வித்திருப்பாங்க. விற்பனை விலை தான் கேக்குறாங்க. சோ 1650. சரியா? Next one. So இங்க இருந்து ஒரு கொஸ்டின் கேட்கலாமா? இந்த கொஸ்டின்ல என்னன்னா, நான் சொன்னது விற்பனை விலை, எனக்கு தேவை என்ன தெரியுமா? லாபம் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. சரியா? நான் வந்து விற்ற விலை 1650ன்னு சொல்லிட்டேன். வாங்கிய விலை நீங்க தான் கண்டுபிடிக்க போறீங்க. சரியா? கண்டுபிடிச்சு இதுக்கு கிடைக்கிற லாபம் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. சரியா? So next one. And increases 20% in the price of mangoes enable a person to purchase 4 mangoes less than for 40. The price of 15 mangoes before increases was super. மாம்பழத்தின் விலை 20% அதிகரித்தால் ஒருவர் 40 ரூபாய்க்கு 4 மாம்பழங்கள் குறைவாகத்தான் வாங்க முடியும். சரியா? 20% மாம்பழத்தோட விலை அதிகரிச்சா 40 ரூபாய்க்கு அவங்க 4 மாம்பழம் கம்மியா வாங்குறாங்களாம். சரியா? சோ அப்போ விலையேற்றத்திற்கு முன்னால் 15 மாம்பழங்களின் விலை என்னவா இருக்கும் அப்படின்னு கேக்குறாங்க. தெளிவா புரிஞ்சுங்க. ஃபர்ஸ்ட் 40 ரூபாய்க்கு 20% எவ்வளோன்னு பாருங்க. அது பார்த்தாதான் நமக்கு சம் போட முடியும். சோ எவ்வளவு வருது? 8 ரூபாய் வருதுங்க.
ஓகேவா? 8 ரூபாய் வருது. அப்ப தெளிவா புரிஞ்சுங்க, 40 ரூபாய்க்கு 20%ன்றது 8 ரூபாய். இதை யார குறிக்கிறாங்க? மாம்பழத்தின் விலை 20% அதிகரித்தால். இந்த 20% அதிகரித்தால் அப்படின்றது யாருன்னா 8 ரூபாய் அதிகரிச்சுச்சுன்னா. சரியா? இங்க 8 ரூபாய் அதிகமாச்சுன்னா அங்க எத்தனை மாம்பழம் கம்மியாகுது? 4 மாம்பழம் கம்மியாகுது. சரியா? அப்போ இங்க 8 ரூபாய் அதிகரிக்கிறதுனால எனக்கு 4 மாம்பழம் குறையுது அப்படின்னா ஒரு மாம்பழம் ரேட் என்ன? 2 ரூபாய். கரெக்டா? ஒரு மாம்பழம் 2 ரூபான்னு சொல்றாங்க. அப்ப 5 மாம்பழம் என்னவா இருக்குங்க? ஒரு மாம்பழம் 2 ரூபானா 5 மாம்பழம் 30 ரூபாவா இருக்குமா? ஆப்ஷன்ல 30 இருக்காப்பா? இல்ல இல்ல. அப்ப நம்ம தப்பா போட்டோமா? கொஸ்டின் கேட்டது என்னன்னு பாருங்க. விலை ஏற்றத்திற்கு முன்னால் 15 மாம்பழங்களின் விலை என்னவா இருக்கும்னு கேக்குறாங்க. இந்த 30 ரூபான்னு சொன்னது யார் தெரியுமா? 20% இப்ப அதிகமாச்சுன்னா 30 ரூபாய் வருது. சரியா? அப்போ 120% தான் 30 ரூபாய். 20% விலை ஏறினால்தான்ப்பா 30 ரூபாய் வருது. எனக்கு தேவை என்னன்னா விலை ஏற்றத்திற்கு முன்னால். அப்ப விலை ஏற்றத்துக்கு முன்னாடி இது 100%ஆ இருந்திருக்கும். அப்ப இதுக்கு ரேட் என்ன? சரியா? சோ இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா 30 × 100 பை 120ன்னு வருமா? ஒரு 0க்கு ஒரு 0 அதிர்ஷ்டம். மூணாம் வாய்ப்பால இது ஒரு முறை, இது 4 முறை. நாலாம் வாய்ப்பால இது ஒரு முறை, இது 25 முறை. சரியா? சோ ஆப்ஷன் டி அப்படின்றது இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகேவா? சரி, இந்த வீடியோல நம்ம ப்ராஃபிட் அண்ட் லாஸ் பார்த்திருப்போம். கரெக்டா? லாபம்னா என்ன, நஷ்டம்னா என்ன, லாப சதவீதம்னா என்ன, நஷ்ட சதவீதம்னா என்ன, அடக்க விலையை பேஸ் பண்ணி 2 ஃபார்முலா, அதே போல விற்ற விலையை பேஸ் பண்ணி 2 ஃபார்முலா, தள்ளுபடினா என்ன, தள்ளுபடி சதவீதம்னா என்ன, டாக்ஸை பேஸ் பண்ணி எப்படி கொஸ்டின் கேட்கலாம், இவ்வளவும் இந்த வீடியோல பார்த்திருக்கோம். சரியா? இதனுடைய உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ப்ராஃபிட், லாஸ், டிஸ்கவுண்ட், டாக்ஸை பேஸ் பண்ணி எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க எல்லாமே சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? சோ கண்டினியூஸா வந்து இது எல்லாமே பிராக்டிஸ் பண்ணி பாருங்க, பார்த்தா போதாது. சரியா? பிராக்டிஸ் பண்ணி பாருங்க. புக்ல இருக்கிற சம்மையும் எக்ஸ்ட்ராவா வந்து பார்த்துட்டே வாங்க, ஏன்னா அதுவும் ரிப்பீட்டடா கேட்க வாய்ப்பு இருக்கு. சரியா? அதே போல ப்ரீவியஸ் இயரும் கிடைச்சா அதையும் ட்ரை பண்ணி பாருங்க. ஓகேவா? ஒரு ஒரு டாபிக் நடத்தும் போதே அதுக்கான பிராக்டிஸ் சம்மையும் ப்ரீவியஸ் இயர் சம்மையும் புக்ல இருக்கிற எக்ஸ்ட்ரா சம்மையும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டாபிக் முடிஞ்சுது. சரியா? ஈஸியா நம்மளுக்கு ஒரு கான்பிடென்ட் வருங்க. ஒரே நாள்லாம் எடுத்து மொத்த மேக்ஸையும் ட்ரை பண்ற முடியாது. சோ அதனால என்ன செய்யுங்க, அந்த டாபிக் முடிக்கும் போதே அந்தந்த டாபிக்கான எல்லா சமயம் பிராக்டிஸ் பண்ணி பாருங்க. சரியா? அப்போ ஒரு கான்பிடென்ட் வரும் பாத்தீங்களா? அது அடுத்த ஸ்டெப் நீங்க மேக்ஸ் 2 மணி நேரம் படிக்கிறது 3 மணி நேரமா படிப்பீங்க. சரியா? அந்த கான்பிடென்ட் எப்போ வரும்? பிராக்டிஸ் பண்ணாதான் வரும். பிராக்டிஸ்ன்றது ஒரே நாள்ல வந்துடாது இல்ல. சோ அதுக்கும் நீங்க டைம் ஒதுக்குனாதான் வரும். சரியா? சோ அதனால முடிஞ்ச அளவுக்கு பிராக்டிஸ் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றிகள் பல.